கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் முனைவர் அசோக் பக்தவாச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் அனைத்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே ரத்னமாலா வரவேற்று பேசினார். தொடர்ந்து கல்லூரி செயலர் முனைவர் வனிதா விழா துவக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்வர்கா அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் ஸ்வர்ணலதா, பேச்சாளர், எழுத்தாளர், கல்வியாளர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா, சுமந்த் மல்ஹோத்ரா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினர். முன்னதாக பேசிய ஸ்வர்ணலதா தமது வாழ்க்கையில் பட்ட பல்வேறு துயரங்களிலிருந்து மீண்டு தற்போது சமூக பணியில் பல்வேறு விருதுகள் பெற்று தமது தன்னம்பிக்கையால் உயர்ந்து வந்ததை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய பேராசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா, கல்லூரி மாணவ மாணவிகளின் இந்த இளம் பருவம் வாழ்வின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முக்கியமான பருவம் என குறிப்பிட்டார். எனவே இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது வாழ்வின் வெற்றியாளர்களை உருவாக்கும் இடம் என தெரிவித்தார். மதிப்பெண்கள் மட்டுமே தம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லாது என கூறிய அவர், கல்லூரி காலத்தில் கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். நிகழ்ச்சியில் கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன், கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் வித்யா உள்பட முதலாம் ஆண்டு மாணவர்களுடன் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நான் பல வேளைகளில் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் நான் கண்டிருக்கக்கூடிய காட்சிகளை என் பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நீங்கள் அனுபவித்து விடக்கூடாது என்கின்ற பேரன்போடும் பெரும் கருணையோடும் இதை நான் சொல்கிறேன். வாழ்க்கையில எதற்காக இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, நம் வாழ்க்கையில் நாம் யார் என்று இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காகவும் நமக்கு நாமே சொல்லிக் கொள்வதற்காகவும். பல நேரங்களில் இதை நம்ம மறந்து போகிறோம். மறந்து போகின்ற காரணத்தினால் வாழ்க்கையின் வெற்றிகளும் நம்மை மறந்து போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் செய்யக்கூடிய பிழைகளை நாம் மறக்கலாம். பிழைகளை செய்துவிட்ட நம்மை நாமே மன்னித்துக் கொள்ளலாம். ஆனால் நாம் செய்துவிட்ட பிழைகள் நம்மை மன்னிப்பதும் இல்லை, நாம் செய்துவிட்ட பிழைகள் நம்மை மறப்பதும் இல்லை. அது வாழ்க்கையில் நம்மை வந்து சேர முடியாதபடிக்கு இருக்க வேண்டும் என்றால் சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் போகும். ரொம்ப சிம்பிள். வாழ்க்கை பெரும் கனவோடு நம்மை கொண்டு வந்து இங்கு சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் கனவு நனவாவதற்கு நீ சில விஷயங்களுக்கு நோ சொல்ல வேண்டும், நீ சில விஷயங்களுக்கு எஸ் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். எதற்கு நீ நோ சொல்ற, எதற்கு நீ எஸ் சொல்ற? இது வந்து இன்ஜினியரிங் காலேஜ் இல்ல, இது arts and science college. Arts and science காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபசர் நான். அதனால சொல்றேன், நீ வாங்குற மதிப்பெண்கள் மட்டும் அல்ல உன்னை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது. நீ பெற்றுக்கொள்ள போகிற கிரெடிட், நீ பெற்றுக்கொள்ள போகிற கிரெடிட்ஸும் உனக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அந்த கிரெடிட்ஸை நீ எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சுமந்து வந்திருக்கிறோம். இவர்கள் தருகின்ற வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறது, நல்லா பயன்படுத்தி. ஆக்சுவலா நான் ஸ்பீக்கரா வர்றதுக்கு காரணம் என்னுடைய ஸ்கூல் அண்ட் என்னுடைய காலேஜ் எனக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். இல்லைன்னா நான் இன்னைக்கு இப்படி இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியாது. என் கல்லூரி எனக்கு தந்தது. இப்படி சொல்றேன், இந்த கல்லூரியை பக்தவச்சலம் சார் அமைச்சார். அவருடைய மகன் நிர்வாகம் செய்கிறார். மற்றவர்கள் எல்லாம் இங்கே பணி செய்கிறார்கள். உண்மையா இந்த காலேஜ் யாருன்னா பக்தவச்சலம் சார் அந்த காலேஜ் கிடையாது. இந்த டீச்சர்ஸ் அந்த காலேஜ் கிடையாது. பக்தவச்சலம் சார் இந்த பக்கமா போறாங்கன்னு சொல்வாரு, இது நான் கட்டின காலேஜுங்க.
Uh, I'll tell you a little bit about uh, you know why I'm here now. Throughout My career, and uh, you know, even as a career coach, what I've noticed is that uh, one major problem a lot of students face is uh, you know, employability. What does that mean? What we have seen is that due to market forces, due to industrial fluctuations, due to recession, or some other problem, sometimes even Corona, right? The even as per them, the percentage of employable janta out there is quite less. One major reason for that is lack of employable skills, right? Essentially, a lot of what we learn
To autonomous status. இந்த autonomous status வாங்குறதுக்கு முன்னாடியே K G College of Arts and Science was one of the was the best arts and science college. Now having got some autonomous, I'm very excited to see how Team K G C A S is going to go move forward the next ten years. And I'm very excited for you students because you are joining a really, really institution that's going to get transformed because we're going to have more freedom. Madam Parveen சொன்னாங்க, நீங்க பதினெட்டு வயசு ஸ்டூடெண்ட் இளைஞர் மாற மாற போறீங்க. So you're going to get a lot of freedom, and that freedom is going to create a lot of success. Co-create your genius. This is our slogan. K G அதுலயே பாத்தீங்களா?